So there you go மக்களே, சூப்பரான வாழைப்பூ உருண்டை மோர் குழம்பு ரெடி. ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி வந்து வித்தியாசமான ஒரு மோர் குழம்பு நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், வாழைப்பூ நல்லா அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து இங்கே வந்து ஒரு அரை கப்பு கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். உருண்டை பிடிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் எடுத்து வச்சுருக்கேன். மோர் குழம்புக்காக துவரம் பருப்பையும் அரிசியும் இங்கே ஊற வச்சுருக்கேன். இப்போது இந்த வாழைப்பூ வந்து எப்படி அரிகிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த பூவை தனியாக எடுத்துட்டு உள்ளுக்கு இப்படி ஒரு நரம்பு இருக்கும் கைஸ். இந்த நரம்பு அப்படி வெளியில் எடுத்துருங்க. எடுத்தீங்கனாலே கீழே இந்த மாதிரி ஒரு பை மாதிரி வந்துடும். அது ரெண்டையும் எடுத்துருங்க. ஒவ்வொன்றிலையும் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஆஞ்சிருங்க. ஃபஸ்ட்டு இந்த நரம்பை பிடிங்க, நரம்பு இப்படி வெளியில் இழுங்க, அந்த பையும் சேர்ந்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி நரம்பு பை தானாக விழுந்துருச்சு. ஃபஸ்ட்டு நரம்பை பிடிச்சி இழுங்க, அந்த பை தானாக வெளியில் வந்துடும். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஆஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வாழைப்பூ கிடச்சிரும். ஒன்ஸ் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவீங்க கைஸ். இது ஒன்று ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் ஒரு பூ அரியறதுக்கு. ஓகே, இப்போ அரிஞ்சாச்சு. இப்போ இதை நான் வெட்டினதுக்கப்புறம் உடனே இப்படி கரைச்சி வச்சுருக்கிற மோரில் போட போகிறேன். இந்த மோரில் போட்டுட்டேன்னா இது வந்து அந்த துவர்ப்பு தன்மையை பூரா அந்த மோர் எடுத்துரும். ஓகே, அதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் போவோம். உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு கூட்டிட்டு குழம்புல உருண்டையை போட போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பூ அரிஞ்ச உடனே மோர் தண்ணியில் போட்டுருங்க. அது வெட்டின உடனே கருக்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஒரு லிக்விட் ஒன்று வரும். உடனே ஆக்சிடைஸ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் உடனே உள்ளுக்கு போட்டுருங்க. 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச பருப்போட இதை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைக்க போகிறோம். மிச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம பருப்போட இந்த வாழைப்பூவை நல்லா இப்படி எடுத்து புழிஞ்சிருங்க. புழிஞ்சு இப்படி சேருங்க. காஞ்ச மிளகாய் ஒன்று ஊற வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டை இதோட நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இதையும் நான் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் நல்ல ஒரு 1/4 தேக்கரண்டி பெருங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். ஓகே, கால் தேக்கரண்டிக்கும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன், ஏன்னா இது அரை கப்பு தான், அரைக்கால் கரண்டி சேர்த்துருக்கேன். ஓகே, உப்பு ரொம்ப சேர்க்க வேண்டாம் உருண்டையில். இதோட கண்டிப்பாக ஒரு அரை தேக்கரண்டி சோம்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதோட ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு அரை பெரிய வெங்காயம், இது ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிங்க, ஏன்னா இது வந்து குழம்புல போட்டதுக்கு அப்புறம் அப்படியே ஊறி கொஞ்சம் பெருசாகும். நம்ம இப்போ சூப்பராக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இதை வந்து வடை சுடுற மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டைகளை போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பேட்ச் வந்து எல்லா பக்கமும் பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி கோலா உருண்டை மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனல் பேட்சை போட்டுக்குவோம். போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இப்படி உருட்டிடுங்க, ஏன்னா அந்த தட்டிலே வச்சுருந்தது அப்படியே கீழே ஃப்ளாட் ஆகும். அது ஒரு வாட்டி இப்படி உருட்டி உள்ளுக்கு போடும்போது அப்படி உருட்டி போடணும், so that oil will fall on all the sides. அப்போ தான் கீழே ஒட்டாது. இப்போ பாருங்கள், எதுவுமே ஒட்டலை பாருங்கள் கீழே. இப்போ முதல்ல எடுத்த உடனே எல்லா பக்கமும் ஆயிலை கோட் பண்ணிடுவேன். இப்போ இது மீடியம் ஹீட்டில் அப்படியே வேகட்டும். இந்த பேட்சும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம குழம்பு கூட்டுறதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரைக்கிறதுக்கு இந்த பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மேஜை கரண்டி அரிசி, ஒரு மேஜை கரண்டி துவரம்பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கோம். ஒரு தேக்கரண்டி சீரகம், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி இந்த விழுதை நம்ம இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு அரை லிட்டர் தயிரை வந்து நான் 2 சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறேன். அதையும் இந்த விழுதோடு சேர்த்துக்கிறேன். இந்த மிக்சியை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். கால் தேக்கரண்டி உப்பு, அதுக்கு மேலே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு கால் தேக்கரண்டி. நல்லா கலந்து விட்டுக்குவோம். Super guys. இப்போது அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த உருண்டைகளை இந்த குழம்புல ஆட் பண்ணிடுவோம். ஹாட்டாக ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். லோ ஹீட்டில் வைங்க. மேலே நுரைச்சி வர வரைக்கும் we going to cook. கரெக்டாக நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிப்பை சேர்த்துடலாம். கடுகு, வரமிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொரியுது. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துக்குவோம். பியூட்டிஃபுல் கைஸ், செம்மையாக வந்துருச்சு. ஸோ there you go மக்களே, சூப்பரான வாழைப்பூ உருண்டை மோர் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி பண்ணி உங்கள் வீட்டாரோட பரிமாறுங்க. வேறு எந்த கறியும் வேணாங்க. இந்த உருண்டையை நீங்கள் உடச்சி சாப்பிட்டாலே, சாதத்தோடு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு மோர் குழம்பு பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.